Welcome friends, S R P I A S அகாடமிக்காக நான் ராஜசேகரன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா tnusrb pc exam அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பேப்பரில் வந்த ஒரு நியூஸ் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம நேற்று முந்தா நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னா, பிசி எக்ஸாம் ஃபஸ்ட்டு வருமா எஸ்ஐ எக்ஸாம் ஃபஸ்ட்டு வருமா அப்படின்னு சொல்லி போட்டு பிசி எக்ஸாம் தான் மே மாதம் திருவிழா நடக்கும், யூஎஸ்ஆர்பியில் பிசி எக்ஸாமுக்கான திருவிழா மே மாதம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பேர் எஸ்ஐ எக்ஸாம் தான் ஃபஸ்ட்டு வரும்னு சொல்லியிருந்தீங்க. வந்தாலும் சந்தோஷம்தான், சரிங்களா? அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தேவை வேலை, சரிங்களா? நம்ம அதுக்கு தான் படிச்சிட்ருக்கோம். அதனால் எந்த எக்ஸாம் ஃபஸ்ட்டு வந்தாலும் நமக்கு வந்து அதை பற்றின இதே கிடையாது. எஸ்ஐ எக்ஸாம் வந்தாலும் நம்ம எழுத தான் போகிறோம், பிசி எக்ஸாம் வந்தாலும் நம்ம எழுத தான் போகிறோம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பேப்பர், சரி அதை விடுங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பிசி எக்ஸாம் தான் ஃபஸ்ட்டு வருங்கிறத நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். மே மாதம் பிசி எக்ஸாம் தான் வரும் அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேப்பரில் ஒரு கட்டிங் ஒன்று வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரைவில் போலீஸ் பதவி உயர்வுக்கான கால வரம்பு குறைப்பு, ஒரே ஆண்டில் பத்தாயிரம் பேர் வேலைக்கு எடுப்பு, துறை ஆய்வுக் கூட்டத்தில் முதல்வர் ஆலோசனை, சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான பிசி எக்ஸாம் நடந்தது. இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான பிசி எக்ஸாம் நடக்கலை, சரிங்களா? அது வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கான பிசி எக்ஸாம் தான் வரப்போகுது. இந்த பிசி எக்ஸாம் வரும்போது ஆல்ரெடி இப்போ ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க, சரிங்களா? இப்போ minimum five years six years ஆகி தான் ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ப்ரொமோஷன் டைமை வந்து கம்மி பண்ணி ஒரு நாலு வருஷம் அந்த மாதிரி, ஒரு வருஷம் இல்லை ரெண்டு, இப்போ சிக்ஸ் இயர்ஸில் ஒருத்தங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், சிக்ஸ் இயர்ஸில் ஒருத்தங்களுக்கு ப்ரொமோஷன் வருது அப்படின்னா அந்த டைமை கம்மி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மேக்ஸிமம் ஃபோர் இயர்ஸ்லேயே ப்ரொமோஷன் வந்துடும். அப்படி வரும்போது இந்த வருஷம் ப்ரொமோஷனில் போனவங்க ப்ளஸ் புது காலி இடம்னு பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம், கூடவே இப்போ அடுத்த வருஷம் அந்தாண்ட வருஷம் ப்ரொமோஷன் ஆகிறவங்களுக்கும் த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ அடுத்த வருஷம் கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் இந்த வருஷமே கிடச்சிரும் இல்லைங்களா? அப்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இங்கே வேகன்சி ஆயிரும். இப்போ கிரேட் டூலேருந்து கிரேட் த்ரீக்கோ கிரேட் த்ரீக்கு போகிறாங்க, கிரேட் த்ரீலேருந்து எஸ்எஸ்ஐக்கு போகிறாங்க அப்படின்னா இந்த வேகன்சி எல்லாம் வந்து நமக்கு கிரேட் டூவில் தான் க்ரியேட் ஆகும், சரிங்களா? அப்படி கிரேட் டூவில் க்ரியேட் ஆச்சுன்னா நமக்கு ஆக்சுவலாக ஒரே நேரத்தில் பத்தாயிரம் பணியிடங்கள் வந்து வரதுக்கான வாய்ப்பு நமக்கு இருக்குது தான். நான் இதை தான் அன்றைக்கும் சொல்லியிருந்தேன். பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் வேக்கன்சிங்கிறது என்ன சொல்கிறதுங்க, கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வேக்கன்சிங்கிறது கன்ஃபார்மான வேக்கன்சி தான் அப்படின்னு நான் உங்களுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஸோ இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பழைய வீடியோவிலேயே. இன்னும் அந்த பழைய வீ அந்த மே மாதத்துக்கான இது வந்து ஷெட்யூல் வந்து இன்னும் டிஎன்பிஎஸ்சியில் போடல. அவங்க ஆல்ரெடி ஷெட்யூல் போட்டாங்க, group four, group two, group one மூணுக்குமே அவங்க மே மாதத்தை விட்டுட்டு தான் ஷெட்யூல் போட்டிருக்காங்க. ஸோ மே மாதம் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்குன்னு எழுதி வச்சாச்சுன்னு நினச்சிக்குங்க, சரிங்களா? கன்ஃபார்மாக மே மாதம் பிசி எக்ஸாமுக்கான எக்ஸாமோ இல்லை எஸ்ஐ எக்ஸாமுக்கான எக்ஸாமோ நடக்க போகுது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மாசாக வந்து எழுதுறதுன்னா பிசி எக்ஸாம் தான். மினிமம் ஒரு மூணு டு மூன்றரை லட்சம் பேர் எழுத போகிறோம். அதனால் அந்த எக்ஸாம் தான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே, அது ஏதோ ஒன்று பேசிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து பிசி எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் நேற்று பேப்பர் கட்டிங்லேயே வந்திருக்கு. சரிங்களா? அதாவது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்டுக்கான பட்ஜெட் வந்து இப்போ அடுத்த மா அடுத்த வருஷம் மார்ச் மாதம் போட போகிறாங்க இல்லைங்களா? அந்த பட்ஜெட் போடும்போது கூடவே எலெக்ஷனும் வர்றதுனால நிறையா அறிவிப்பு இருக்கும். அதனால் ஒரு ஒரு மினிஸ்டரும் வந்து அந்த துறைவாரி கூட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அதில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து சிஎம் கிட்டே இருக்கிறதுனால சிஎம் வந்து அந்த துறைவாரி கூட்டத்தை வந்து ந துறைவா துறைவாரி இது கூட்டம் வந்து நடத்திட்டு இருக்காரு. சரிங்களா? அந்த கூட்டம் நடத்தும்போது அவர் சொன்னது வந்து என்ன அப்படின்னா, ஆலோசனையெல்லாம் முடித்து தலைமைச் செயலகத்தில் அதை பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்தில் வந்து அவர் சொன்னது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி போலீஸ்க்கு வந்து சுதந்திரம் கொடுக்கணும், சட்ட ஒழுங்கெல்லாம் கு குறித்து நடவடிக்கைலாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேக்கன்சி பற்றி சொல்லும்போது சீக்கிரமாக கொஞ்சம் ப்ரொமோஷனுக்கான டைமை கொஞ்சம் கம்மி பண்ணோம் அப்படின்னா இன்னும் நிறையா வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நாம் வந்து வேக்கன்சியை கம்மி பண்ணி இது ப்ரொமோஷனோட டைமை கம்மி பண்ணி வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணோன்னா எலெக்ஷனுக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பத்தாயிரம் பேர் வேலைக்கு எடுக்கிறாங்கன்னு வைங்களேன். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதோ பதினெட்டு பத்தொம்போதோ அப்போ வந்து இதே மாதிரி ஒரு பத்தாயிரம் வேக்கன்சி நடந்தது. சரிங்க. அப்போ ஏடிஎம்கே இருந்தாங்க. அவங்க வந்து இதே மாதிரி அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நினைக்கிறேன், அப்போ வந்து ஒரு எக்ஸாம் ஒன்று நடந்தது, பிசி எக்ஸாம், செப்டம்பர் மாதமோ அக்டோபர் மாதமோ நடந்தது. அந்த அப்போது இதே மாதிரி தான் டென் தௌசண்ட் வேக்கன்சி நியர்பை இருந்தது. அந்த டைம் பார்த்திங்கன்னா நமக்கு கட் ஆஃப் வந்து எவ்வளோ இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா forty eight forty eight to fifty அதில் தான் முடிஞ்சுது. சரிங்களா? வேலை கிடச்சதுன்னு பார்த்தீங்கன்னா மினிமமாக சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தவங்களுக்கு அப்போ வேலை கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் வேக்கன்சி கம்மி தான், இருபத்தி ரெண்டுலேயும் கம்மி தான், இருபத்தி மூணு இருபத்தி நாலுலேயும் கம்மி தான். இப்போது தான் இன்னும் வேக்கன்சி சொல்லாமல் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா கட் ஆஃப் அதிகமாக தான் இருந்தது. இந்த தடவை பத்தாயிரம் வேக்கன்சி வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரிட்டன் டெஸ்ட்டில் ஃபார்ட்டி எயிட் டு ஃபிஃப்டி எடுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வேலை கன்ஃபார்மாக கிடச்சிரும். சரிங்களா? அதனால் பிசி எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. கன்ஃபார்மாக மே மாதம் பிசி எக்ஸாமோ இல்லை எஸ்ஐ எக்ஸாமோ வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு பிசி எக்ஸாமுக்கான வாய்ப்பு தான் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த மே மாதம் ஷெட்யூலை வந்து பிசி எக்ஸாமுக்கு நடத்திடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. படித்தா தான் வேலை. நான் கெஸ்ஸிங்கில் போய் உள்ளே போட்டுருவேன், நான் படிச்சுட்டேன், நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் படிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கன்ஃபார்மாக இப்போவும் எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு வேலை கிடைக்காது. ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், இதுக்கு முன்னாடி படித்ததெல்லாம் நான் மறந்துட்டேன், எனக்கு நான் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி படிக்க ஆரம்பிங்க. நோட்ஸ் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிங்க. Okay friends, bye bye. S R P I A S அகாடமிக்காக நான் ராஜசேகரன்.